இது பெனங்காட்டி ஆயிரத்தி எழுநூறுவா ஆகும் கிலோ. அது ஆயிரத்தி முந்நூறுரூவா போத்து பரவாயில்லைல்லோடா.
அது வேணும்.
ஆபத்து நிறைந்த வீதியில் கவனமாக வாகனத்தை செலுத்தவும்.
ம்
என்ன உண்மை கதை. ஏன்னா இந்த ரோட்டில் வந்து அடிக்கடி வந்து ஒரு ஒரு அரை கிலோமீட்டருக்கு ஒரு தடவை இந்த போட் கிடக்கு.
அப்பா யூஸ் பண்ணுவாங்க என்னதுக்கு. நாங்களும் சுடுதண்ணியில் விட்டு குடிச்சா கொலஸ்ட்ரால் அது இல்லை.
மற்ற எங்களுக்கும் தேவைதானே. பாருங்க, போர்டு போட்டிருக்காங்க. ஜூ ஆடுது ரோட்டில்.
பார்த்தீங்களோ, நாங்கள் வந்து அவங்க சொல்கிற டைமுக்கு சரியா நிற்போம் வலிக்கிட்டு.
அதான். அனைவருக்கும் வணக்கம். நான் சுமன். அதாவது வந்து இன்றைக்கு எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லையில். இவ்வளவு நாள் நாங்கள் நூறேலியாலாம் ஃபுல்லாக தெரிஞ்சது ஒரு இடங்களையும் வந்து பார்த்துருப்பீங்க. அந்த வகையில் எங்களுக்குமே ரொம்ப சந்தோஷமாகவே இருந்துச்சுது. இன்றைக்கு எல்லா இடம் சுற்றி அடிச்சுட்டு இங்கே கடைசியாக இப்போ எங்கே வந்து நிற்கிறோம்னா எல்லையில். எல்லையிலையும் வந்து இப்போ ஒரு ரூம் ஒன்று எடுத்திருக்கிறோம். அதாவது வந்து இந்த ரூமில் தான் நாங்கள் வந்து நிற்க போகிறோம். இதை அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் நான், தம்பி, அக்கினியாக்கள் எல்லாருமே இங்கே இங்கே வந்த நாங்கள். வந்ததும் எல்லாம் அவசரங்களில் கொண்டு வந்து எல்லாம் அதாச்சும் வந்து கொண்டு வந்து பேக்லேருந்து உடுப்படை எல்லாத்தையும் கொண்டு வந்து அப்படியே வச்சுட்டு அவங்களும் இப்போ அவசர அவசரமாக வெளியில் போகிறாங்க. காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா நாளைக்கு வந்து காலையில் வேலை கிளம்ப வேணும். அப்போ வேனுக்கு வந்து டீசல் இல்லை. டீசல் இல்லாதபடியால் டீசலையும் வந்து ஃபுல் பண்ணி கொண்டு வரணும்னு சொல்லி இங்கே வந்து நாங்கள் நிற்கிற ரூமுக்கு ஏசி தேவையில்லை. ஆனால் ஏசி ரூம் தான் எடுத்துருக்குறோம். ஏண்டா இங்கே வந்து சரியான மழையும் சரியான குளிராகவும் இருக்குது. அப்போ அதனடியால் ஏசி தேவையில்லை. அப்படி இருந்தும் ஏசி ரூமை தான் நாங்கள் வந்து எடுத்துருக்குறோம். ரூம் வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் நல்ல க்ளீனாக இருக்குது. நாங்கள் மூன்று பேருமே வந்து நிற்கக்கூடிய மாதிரி நல்ல சேஃப்டியாக நல்ல ரூம் இருக்குது. மேலே நுழம்பு பாருங்கள். இதில் வந்து எங்கள் தம்பி வந்து படுத்திருக்கிறோம். இதில் வந்து நானும் அக்கினியும் வந்து படுத்திருக்கிறோம். நாங்கள் நுழம்பும் நுழம்பு எல்லாமே இருக்குது. ஃபேன், ஏசி. ஆனால் அவன் வரும்பொழுது தான் மிச்சம் ஒன்றையுமே வந்து காட்டக்கூடிய மாதிரி இருக்கும். மிரட்டும் ரூம் வாழ்க்கையும் வந்து சும்மா என்னென்னு சொல்கிறது, சும்மா ஏனோ தானோன்ற மாதிரி போய்க்கொண்டே இருக்குது. பரவாயில்லை. இருந்தும் இருந்தாலும் எல்லாத்தையும் சமாளிக்கத்தானே வேணுமென்ற வகையில் சமாளித்து வாழக்கூடிய மாதிரி இருக்குது. ஓகே ஓகே இப்போ வந்து காலமாக விடிஞ்சிட்டுது. நேற்று இன்னும் பார்த்து ஆ
எடுத்து தர எடுத்து வைங்க.
எடுத்து தாடா, எடுத்து வைக்க வைக்கல.
பார்த்தீங்களோ, நாங்கள் வந்து அவங்க சொல்கிற டைமுக்கு சரியா நிற்போம் வலிக்கிட்டு.
சிக்னல் சிக்னல்
அதான் அதை ஒழும்ப கொண்டு போல குழம்பிட்டோம்.
சிக்னல்
ம்
அதை ஒழும்ப கொண்டு நாங்கள் ஒழும்பிட்டோம் போல இன்றைக்கு.
அவங்க மூணு மணி ரெடி ஆகணும்னு நாங்கள் ஏழு மணி வரைக்கும் ரெடி ஆகணும்.
அதுதான்
என்ன அது வந்து வெளிநாட்டாலும்
அதே இது சிக்னல் தாடா, எல்லாம் சிக்னல் தான்.
மாடலை வளர்த்துட்டு இல்லையா அது?
என்ன உன்ற கதை அப்படி ஏழுமா?
இல்லை.
மன்னர் கூட கொஞ்சம் அவங்க ரெடியாக பார்க்க சொல்லு.
ஆ ஓகே, நான் நான் வெளிப்பட்ட பேரில்.
ஓ என்ன அப்புறம் நம்ம ரெடியாகி போட்டு அவங்க அவங்களும் ரெடியாக ரெடியாகும். சரி இல்லை என்ன அவங்க டைம் சொன்னேன், நம்ம டைம் கிளம்பியாச்சு.
சரியா, அதான்
இங்கே வந்து அவங்களே தானியா போய் போய் போயிட்டு பாருங்க.
போயிட்டு வர.
ஓ
சரி, இந்த ரூமில் நின்று நாங்கள் பாருங்க, அது அங்கால அங்கால தான் அவங்க நிற்கிறாங்க. இடத்த பாருங்க எப்படி இருக்கண்டு. அங்கால ரோட் ரோட்டோட நிற்கிறோம். ஐயா, அது எத்தனை எத்தனை ரூம்டா?
அவங்க வந்து ஒன்று ரெண்டாவது பொங்கல் ரூம்
ரெண்டாவது, முதலாவது, முதலாவது ரெண்டு. ஓகே ஓகே, அவங்க ரெடி ஆகிட்டாங்களா? ரெடி ஆகிட்டாங்க. ஆமாம், ரெண்டு தான் குளிச்சு நிற்கிறேன்.
ஆ
ஆ குளிச்சு நிற்கிறேன். இப்போ லக்கேஜ் எடுத்து.
அப்போ அப்போ நானும் குடிக்க நானும் குடிக்க ரெடி
ஆ ஓ, அவர் குளிச்சுட்டு நான் லக்கேஜ் அவங்களை கொண்டு வைக்கிறேன்.
ஓ நீங்கள்
அவரும் குளிச்சுட்டு வர. சரி, ஓகே. அவர் குளிச்சா சரியாமே.
நாளைக்கு நாளைய பார்த்தீங்கன்னா எங்களோட வேலை வந்து எவ்வளோ முக்கியத்துவமாக இருக்குன்னு இந்த டைமில்.
அது இடம் எப்படி இருக்கிறேன்? நான் நிற்கிற இடம் ஓகே. இந்த சட்டம்
இந்த இதை காட்டு வாழ்க்கையே காட்டுங்கப்பா. இது நான் இதே ஜன்னல்
என்ன இல்லை, நான் நேற்று நீங்கள் போனப்பெல்லாம் திறந்தெல்லாம் பார்த்தது. ஆ திறந்து விட்டுருவேன். ஆ ஓ மாதிரி சரி அடே, சரியா எது?
ஆ அவன் குளிக்கிறான்.
ஆ சரியா, கூட்டிகிட்டு வர. சரியா வைக்காது.
இப்போ ரெண்டு போட்டது நீ ஒன்று போக முடியும்.
புளியும் பிள்ளைய மேய்க்கிட பின்முது.
டகன் டகன் டகன்.
இதெல்லாம் போனா
ஆ மாண்டே மாண்டே.
அது பைக்கோட
ஆ
சார்ஜர் எடுத்த சார்ஜர் ஒன்று மிஸ் பண்ண இல்லையே.
ஓ சாஜா சாஜா போன நீ
எந்த ஃபோன் இல்லை
இதான்.
இல்லை, எந்த இல்லை, இது
அப்போ வந்து நான் எடுத்துட்டு இது இந்த இல்லை.
எந்த நான் எடுத்துட்டேன்.
அப்போ எங்கடா?
ஓகே. என்ன இல்லை, அந்த சரியான இதாக தானே குண்டா.
ஓ.
அதுக்கு மேலே ரோட்டு
சரி சரி
என்ன
அது வந்து அந்த
ரெண்டு
அப்படி ஒன்றும் இருக்காது அங்கே மேலே போல. அது அங்காளி பக்கத்து ஒரு ஏரியாவாக இருக்குமுடா சில.
இருக்குன்னு தான் நான் ரோடு ஆட்கள் இருக்கிற அளவு சின்ன ரோட்டில் அதில் நிற்குது வந்து
ம். ஆ
சின்ன படியிலெல்லாம் அதில் நிற்குது வெள்ளம். இந்த சின்ன குழந்தைகள் தட்டுப்பட்டுக்கிட்டு எல்லாம் அது பழகிட்டு நான் அதை
அதே தட்டுப்பட.
சறுக்கி நிலங்கள் சறுக்கினால் மண்.
ம் ம்
சரி, அவங்க ஓவர்டேக் பண்ண கொண்டு வருவாங்க சார். தண்ணி வழிகிற இடம் தோண்டு தான் போல போல.
ம் பல பக்கத்தால் படிஞ்ச இடத்தை சேர்ந்து வரும்டா ஓடி.
கவர்மெண்ட் ஒன்றும் செய்யல போல என்ன இந்த இடத்துல.
டெவலப்புக்கோ
ம்.
ஆனால் இதில் ஒரு மாற்றமும் இல்லை,
கனகாலமாக அப்படிதான் இருக்கு.
ஆ, அது அந்த காலத்துல இருந்து இப்படியே தான்.
ஒரே மாதிரியே இருக்குது. இந்த இடத்துல எந்த வித ஒரு மாற்றமுமே இல்லை.
நான் தொண்ணூற்றி ஏழு தொண்ணூற்றி ஆறுல எல்லாம் வரைக்கும் இப்படியே தான் இப்படியே மாட்டோம்.
இதே வாகனங்கள் இருக்கா நினைக்கிறேன்.
வாகனங்களும் அப்படித்தான், கடைகளும் அப்படித்தான் அந்த காலத்துல.
அதுதான் அதுதான்.
ஆ
ஆனா
ஆமாம்.
மாற்றம் ஒன்றும் இல்லை. அப்படி பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் அந்த இடங்கள் எல்லாத்தையும் வந்து பார்த்துருப்பீங்க. இப்போ பார்த்துட்டு மறுபடியுமாக இந்த இடத்த விட்டு நாங்கள் வந்து போய் கொண்டு இருக்கிறோம். இப்படியே இனி போகிற இடம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சிகிரியாவுக்கு போகிறதாக ஒரு பிளானில் போய் கொண்டிருக்கிறோம்.
சைட்டால தண்ணி ஓடுண்டா.
ஓகே, அப்படி வேறுங்க. நாங்கள் இப்போ மறுபடியும் ஒரு ஒரு இடமாக நின்று நின்று தான் இப்போ நாங்கள் வந்து போய் கொண்டிருக்கிறோம். இந்த இடத்துல கொஞ்சம் குளிர் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கிறபடியால் கண்ணாடியை திறந்து விட்டு தான் இடங்களை பார்த்து கொண்டு போகிறோம். கண்ணாடியை திறந்து விடுறது காரணம் என்ன பார்த்தீங்கன்னா, இடங்கள் கொஞ்சம் இப்படி பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. அப்போ குளிர் எல்லாம் வந்து சரியான இந்த வேனுக்குள்ளே வர்ற வர்ற மாதிரி இருக்குது. மப்பும் மந்தாரமாக இருக்குது. இப்படியே இந்த ரோட்டில் தெரியவே உண்மையாகவே நல்லா தான் இருக்குது. ரோட்ல எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு விளங்கும். ஃபுல்லாக ரோட்டில் இந்த ரோட்டில் வந்து ஸ்லோவாக ஓட சொல்லித்தான் ரோட்லேயே ஒரு பத்து அடிக்கங்கால ஒரு இடத்தையுமே வந்து போட்டிருக்கிறாங்க ஸ்லோ ஸ்லோன்னு சொல்லி. அப்போ இதில் போகிற பயணிகள் வந்து உண்மையிலேயே வந்து சரியான ஸ்லோவான முறையில் தான் வாகனத்தை ஓட வேணும். ஏன்னு சொன்னால் கூட்டிகிட்டு வாரவங்கள்ல இருந்து எல்லோருமே வந்து ஒரு டிரைவர் மாதிரி நம்பி வாரது. அப்போ அதுக்கேற்ற மாதிரி கண்டிப்பான முறையில் கூட்டிகிட்டு போக வேணும் என இதுதான் எங்களுடைய ஒரு விருப்பம். போகிற இடங்கள் வந்து வெகு தூரமான பயணம், பயங்கரமான இடங்களாக இருக்கிறபடியால் அதில் நாங்கள் வந்து ரொம்ப கவனம் செலுத்த வேண்டிய கண்டிப்பான முறை இருக்குது. வந்து நிற்கிறேன் பாருங்க எப்படி இருக்கான்னு சொல்லி. இந்தா நல்ல நீட்டாக தண்ணி பாஞ்சு கொண்டு இருக்கு. ஆனால் எல்லாத்துக்குள்ளேயும் கால் வலை வைக்காம இல்லை, பயமாக கிடக்கு. ஆக்களுக்கு அட்டியல் பக்கத்து வந்துருமண்டு. அந்த வகையில் கொஞ்சம் பயமாக இருக்குது. அப்படி இருந்தும் இந்த தண்ணியில் காலில் முட்டை புல்லு முட்டை கூடி பயமாக கிடக்கு. அட்டை அட்டையல் வந்தாலுமண்டு. இந்தா தண்ணி எப்படி பாயுதுண்டு வரும், நீட்டாக பாய்ஞ்சோன்னு இருக்கு தண்ணி. ஓகே, இந்தா நல்ல நீட்டாக போய்க்கொண்டு இருக்குது. பார்த்துருப்பீங்க. அப்படியே இந்த இடத்த வந்து நல்லா இருந்தது பார்க்க வந்துட்டேன். நான் அப்படியே ரோட்டுக்கு போக போகிறேன். சொல்லுகல காலை வைக்கே பயம் இல்லை, அட்டை வராது சொல்லி கொண்டு இல்லை. அவ்வளோ போன இடமெல்லாம் இப்படி பாதை தான், இதை விட மோசமானது செங்குத்து பாதை. மழையும் பெய்துட்டு விட்டா ரோடு சரியான ஹீட்.
அப்பா யூஸ் பண்ணுவாங்க என்னத்துக்கு நாங்களும் சுடுதண்ணிக்க விட்டு குடிச்சா கொலஸ்ட்ரால் அதெல்லாம் இல்லை.
மற்ற எங்களுக்கும் தேவைதானே. பாருங்க போர்டு போட்டிருக்காங்க ஜூ ஆடுது ரோட்டில். ரோட்டு நிறக்கத்தை பாருங்க, ரோட்டு நிறக்கத்தை பாருங்க எப்படி இருக்குன்னு.
அங்கெல்லாம் தேவையில்லாம போகணும்.
வீடியோ இருக்குது.
ஆ இல்லை இல்லை, அதை விட வந்து இந்த கூகுள் மேப்லாம் இருக்கணும், அதெல்லாம் போகக்கூடாது.
வீடியோ
கட்டாயம் வந்து ஆட்கள்ட்ட யாரும் கேட்டு போகலாம் தவிர
அது என்ன சொல்லுவோம், அது வந்து உள்ளுக்கே இல்லை, உள்ளுக்கு என்னுடைய எங்களுக்கு தெரியல.
அதான்
ஆனால் வந்த பிறகு பார்த்தாச்செல்லாம் இது உண்மையான அதுக்கு சரியாக கஷ்டப்பட்டான் தெரியுமோ.
அதுக்குள்ள பேனை விடக்கூடாது. அதான் சிக்கல்.
ஆட்டோக்காரன் அதுக்குள்ள ஃபோன் அடிக்கிறான், அந்த புட்டியில் ஏற்றி நில்லண்டா என்னன்றா நிற்கிறது, பயமாக கிடந்தது ஒரு பக்கம்.
அதுதான் அதுதான்
எதிர்பார்க்கல என்ன
நான் கட்டாயம் வந்து இப்படியான அனுபவங்கள் வேணும். ஏன்னா அப்பா அடுத்த முறை வந்து வந்து இப்படியான பிள்ளைகள் விட மாட்டேன்.
எனக்கு நோமல்ரா இல்லாமல் எனக்கு வந்து நோமல்.
இல்லை உங்களுக்கு நார்மலாக இருக்கலாம், இருந்தாலும் வந்து இப்போ ஏன் அதுதான் ஏண்டா
இந்த வாகனங்கள் பழுதாயிருமென்று தான் நான் விடுறேன் இல்லை தோளுக்கு இல்லை. இவன் இருந்தோண்டு விடான்டான் சொன்னா தெரியும் தான் எனக்கு.
இடம் சிக்கல். எது வாகனத்துக்கு ஃபுல்லாக வந்தாலும் வந்து நம்முடைய பிரச்சனை வந்து கூட மாற்றி கொள்வது. இங்கே எங்கே கடை இருக்குன்னு தெரியாது.
ஒன்றுமே செய்யல, அதான் ஒரு பிரச்சனை.
ம் அதை விட வந்து இப்படியான பிரதேசங்கள்லாம் கடை இருக்கிற மிக குறைவு.
சர்க்கேஸ் மே கிடக்கு நிற்கிற ரோட்டு மேலே
அதுதான் ஒரு தென்னை மட்டையில் ஏறினா அங்கே போய் நிற்பேன். அந்த கடை நிற்கும் ஒரு தென்னை மட்டையில் ஓட்டுட்டு அதுலேருந்து நீங்கள் தள்ளி விட அங்கே போய் நிற்பேன்.
என்னண்டு
அப்படியே வழுகிட்டு போயிடும். நான் அன்னைக்கு இந்த ரோட் வந்து பெரும்பாலும் இப்படி இறக்கமாக தான் இருக்கேன். ஏற்றம் வராது நினைக்கிறேன்.
ஏத்தமில்லை, நீ பிறாங்க நான் இருக்கிறோம்.
ம்
ஏற்றலாம்டா, ஓடி ஏற்றலாம், பிரச்சனை இல்லை. இறங்குற கவனம்டா, இறங்குற கஷ்டம்.
அதான் அதான் அதான்.
இப்போ அதான் சொல்கிறேன், நான் ஏற்றுறேன் இறங்குறேன். நான் பேரன் என்ன ஏற்றின இறக்கினெல்லாம் பிள்ளையாம். நான் எங்கேயும் கொண்டு ஒரு ரோட்டுக்கு விட சொல்லி போட்டு இப்போ என்ன ஏற்றினது இறக்கினது பிள்ளையான் கொண்டு போய் அதுக்குள்ள. இது சரியா கதை, இந்த கதைக்கு நியாயமும் இல்லையோ? ஆ இது கலப்புடன்டா நான் என்னடா செய்கிறது?
இதுக்கு இதுக்கு எனக்கு பார்த்து இல்லை, பார்த்து அண்ணனை தம்பி நீங்க பார்த்துக்கொள்றது இடையில நான் வர மாட்டேன்.
இப்போ சொல்கிறார் நீ ஏன் விட்டனியா? இது கேள்வி சரியோ மக்களே, இது சரியோ இந்த கேள்வி? நீ ஏன் விட்டனியா? விடுறாண்டா விடத்தானே வேணும். எதற்கும் துணிஞ்சவன் நானடா பாடு.
தெரியாது பாட்டு. ஆனா எப்படி இருக்கு இந்த எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு?
அத்தி ஓகே.
ஆனா இது ஒரு உண்மையில ஒரு நல்ல அனுபவம் தான்ப்பா.
ம்
என்ன சொல்றது,
நான் தெரியும் தானே மனித
மனித அரக்கன்.
ஆ இதுகளுக்கெல்லாம் அஞ்சன் ஒன்றுக்கும் ஒன்றுக்கும் ஒன்று இந்த விஷயங்களுக்கு அஞ்ச மாட்டேன்.
ம் அதுதான் அதுதான்
ஏதோ அதெல்லாம் பழுதடைஞ்சிட மாட்டதை யோசிப்பேனே தவிர மற்றும்படி இதெல்லாம் நோமல் எல்லாம் பிரித்து நிற்கிற இடத்த பார்த்தியா வாசிச்சு இப்போ சொல்கிறக்கா போட் போட் அதுவும் கிளம்பி விழ போகுது.
அதுதான். எங்க இருக்கு? ஆபத்து நிறைந்த வீதியில் கவனமாக வாகனத்தை செலுத்தவும்.
ம்
என்ன உண்மை கதை. ஏன்னா இந்த ரோட்டில் வந்து அடிக்கடி வந்து ஒரு ஒரு அரை கிலோமீட்டருக்கு ஒரு தடவை இந்த போட் கிடக்கு.
அதுதான் சரியான இடம், சிக்கல் இல்லைடா படம்.
ம் கொஞ்சம் மிஸ் ஆனாலும் இது பார்க்கப்ப இந்த கடையில் இருக்கிற மாதிரி. இது வந்து என்ன விளக்கமான சொன்ன அப்பா நான் இது டிரைவிங் லைசன்ஸுக்கு எக்ஸாம் விளையாண்டேன். இது வந்து முன்னால் ஒரு ஜூ வடிவ வளைவு உள்ளது.
ஸ்லோ
யா
ஜூ தான் சுற்றி சுற்றி ஜூ மர வட்டம் முக்கா வட்டம்.
இது வந்து இப்படி இடத்துல வந்து இந்த இடம் வந்து ஏற்ற போட்டாலும் ஸ்லோ மட்டும் போட்டுருக்குது. ஆனால் மற்ற நார்மல் இடத்துல வந்து ஜூ மட்டும் தான் போட்டிருப்பான்.
அதான்
எங்க அது சமதாரம். இது வந்து ஏற்ற பிரதேசம்.
விலங்கு
யா
ஆ அக்காவோட காய்ச்சல் இருக்குமா?
ஆ என்ன அக்கா?
නේද? අක්කලා මතක් වෙන්නේ නෑනේ.
நான் சொன்னேன் அக்கா கடை பூட்டி கிடக்கண்டு. அக்காட்ட தமிழ தெரியும் நானே
නෑනේ මල්ලි.
பணம் கட்டிடுமே.
சரி
தேன் வேணுங்களா? தேன் ஒரிஜினல் தேன்ன்றா.
உண்மையாவோ?
හකුරු පැණි. තියෙනවා.
ஒரிஜினல் தேன் எங்கே இருந்து எடுத்தேனோ?
හොඳ ඒවා. ඔව් හකුරු හොඳයි නේ?
ஓ
පැණිත් ඒවා තමයි.
கோயிலில் கத்தேங்க.
මෙහෙ ගමෙන් ගේන්නේ. කොස්තෝල කියලා මෙහෙ ගම.
ඒ කට්ටිය එහෙම කරන්නේ මේ සීනි එහෙම දාලා.
නෑ.
ஆனால் இவையில காய்ச்சி தெரியாது தமிழாக்கெல்லாம் அப்படி காய்ச்சி
ඔව් ඔව් අதான் අதான்.
නෑ මෙහෙ එහෙම නෑ.
අපේම ඉන්නවා එහෙම
දාන අය ඉන්නවා මෙහෙ.
එහෙම එහෙමත් කරලා මේ කණමුත් වැඩි දෙදාහ තුන්දාහ එහෙම තමයි
காப்போ
ආහා නෑ මං ඒ පැණි එක්දාස් තුන්සීයයි හකුරු කිලෝ එක එක්දාස් හත්සීයයි.
විකුණන්නේ. இது பனங்கட்டி ஆயிரத்தி எழுநூறுவா ஆகும் கிலோ. அது ஆயிரத்தி முந்நூறுரூவா போத்து பரவாயில்லைல்லோடா.
அது தேனோ
ஓ
මේවා හොඳ ඒවා. කාලා බලන්න චුට්ටක්.
பெனங்கட்டியில் மிஞ்ச விற்கிறோடையா
உனக்கு தேன் ஒரிஜினல் பார்த்து தெரியுமா டேஸ்ட்?
இப்போ இல்லை ஒரே மாதிரி செய்கிறாங்க இல்லை என்ன ஆக்கினே
ஆனால் அதுக்கு அக்கால வந்து பிள்ளைன்னு சொல்லக்கூடாது, நமக்கு தெரியாதானே என்ன?
இல்லை நான் பிள்ளைன்னு சொல்ல வரையில.
இல்லை அக்கா ஒரிஜினல் தான் சொல்கிறாடா.
ஆ. என்ன?
அக்கா கேட்டு பாரு, அக்காவுக்கு தெரியும் அந்த என்னென்ன கண்
ඒක ඔරිජිනල් නම් ඒ බෝතලක එක්දාස් තුන්සියයට දෙන එක මේ පාඩු නේද?
ඔව්. අපිට ඉතින් අඩුවටින් ටිකක් හම්බ වෙන්න.
නෑ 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 ඔයාට හරි දැන් දෙනකොට
නෑ. එයාලා ඉතින් මල්ලි එහෙම ඒගොල්ලන්ගේ මේවනේ කපන්නේ.
ඒ කියන්නේ මේ ගහ ගහ වලින්ද මේ ඔක ගන්න එක?
ඔව්. ඔව්.
ආ හ්ම්
එයාලගේම වත්තෙන්නේ. එතකොට ඉතින් එයාලට පාඩු නෑනේ.
පාඩු නෑනේ.
දැන් කාගෙන් හරි අරන් විකුණනකොටනේ මේ ගාන වැඩි වෙන්නේ.
இது என்ன சுற்றி வச்சு கிடக்குதுக்குல்ல தயிரோ
ඒ මොකද?
කො හකුරු.
ඒ කියන්නේ
ඔය කන හකුරු හකුරු.
ආ මේ පැනගඩියන්.
பெனங்கட்டியோ?
කිරි කහට එහෙම බොන්න.
பெனங்கட்டி எப்படி இருக்குது சாப்பிட?
ආ අකාට තේන් බෝතල් වගේ බාමාන
இல்லை பெனங்கட்டி வந்து சீனி, ஓ சீனி தன்மையாக இருக்கு.
මේ ඔයා එහෙම ඔරිජිනල් කියන්න කියනවා අර මේ පොඩ්ඩක් හරි අර මේ ටේස්ට් කරලා ගෙනියන්න විදියට දෙන්න ඕනේ.
அடுத்தண்ட சொல்லு பா, அடுத்தண்ட சொல்லு பா.
අර එහෙම බලලා
එනේ ඉතින් මෙහෙම අතට අරගෙන ටිකක් කනවනේ.
හා
කළා බලලා තමයි දෙන්නේ.
இனிச்சா சரி இனிக்கணும்.
ඒ කියන්නේ
ගන්න එක්කෙනා චුට්ටක් අතට ගන්න.
ඒ කොහොමද චෙක් කරන්නේ මේ ඔරිජිනල්ද කියලා?
ඉතින් සුවඳයිනේ.
அங்கே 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 வேறங்க சி கீசா போத்தில் கிடக்கு.
ඔය අමුතු සුවඳ එනවනේ.
ඈ තවත් சொல்றா எடுக்கிறேன்னு சொன்னா ஒரு சொட்டு கையில விட்டு பார்த்தா தெரியுமே.
அந்த கீசா போத்தலுக்கு என்ன நடக்குண்டு? அந்த கீசா போத்தலுக்கு என்ன இருக்குது? அது என்ன அதுக்கு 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 அந்த தொங்கல்ல இருந்தது
அதாவது அந்த டீஎல் ඒ මොකද පොඩි පොඩි
ඒ මී පැණි. අතොලි බබාලා.
தேன் பண்ணிட்டு போனா எதுக்கும் பயம் இல்லையோ அப்பா எதுவும் யூஸ் பண்ணுவாங்களா?
ஒரிஜினல் தேனுண்டா ஓகே வாங்கிட்டு போவோம். வாங்க கடுங்க.
ඒ ගන්න බෝතලේ බලන්න.
பாவமா கிடக்கு அக்கா.
அதுதான்
பிஸ்னஸ் நல்லது.
இப்போ டயருக்கு இப்போ வேணும்டா. இப்போ இருபத்தேழாயிரம் இருபத்தேழாயிரம் வேணும் டயருக்கு.
ஆ
ஆ ஓகே.
ඝනකමයිනේ පැණි.
குடிச்சு பாருங்க.
ஆ
සුවඳෙන් තමයි මේ සුවඳයි ඒක.
அப்புறம் என்னண்டா பேர் குழவி வாசம் அடிக்குதோ? நாட்டு குழவி, ஊர் குழவி. தண்ணிக்குள்ளே விட்டாலாம் தேன் கரையாமல் போகுமாம் ஒரிஜினல்ண்டா.
ம் அந்த அப்படியே டொட் டொட் மாதிரி விழும்.
ஆயிரத்தி முந்நூறுவா காசுக்கு அவ அவ்வளோ கஷ்டப்படக்கூடா.
இல்லையடா, நாங்கள் இப்போ அதை வாங்கிட்டு போகிற காலில் இனிக்குதே.
நோ இனிக்குதா?
இனிப்பு மருந்து தன்மையாக இருக்கும்.
இல்லை, எனக்கு
ඒවට චීනි දාලා නේ.
டேஸ்ட் பண்ணி வேண்டாம், ஒரிஜினல் வேண்டாம், உனக்கு தெரியுமில்ல.
எனக்கு தெரியும் வாங்க.
පැණි නැති ඒවා. හොඳ නැති ඒවා දෙන්න බෑ, අපි පාරේ ඉන්න එපා නේ.
ஆ ஆ
என்னடா
எனக்கு உண்மையா தேன் மிளகா பார்க்க தெரியுமா?
இப்போ உனக்கு இது எப்படி இருக்குன்னு நான் கேட்குறேன்.
இனிப்பா இருக்கு.
என்ன கிடக்குடா?
ஒரிஜினல் மாதிரியும் கிடக்கு, ஒரிஜினல் போலாம் கிடக்கு.
ம்
அது என்ன போத்தல என்ன
එපා.
අපිට අත්ත අත්ත කියන්නද?
ඔව්.
අපිට එහෙම ඕනේ නෑ. දැන් ඔයා ඔයාට බිස්නස් නැති ඉන්න කන්නවා ඒක.
ඔව්. නෑ, ගෙනියන්න ඉතින් ගෙදර කන්න හොඳයි.
ආ ඒක තමයි ඔව්. දෙන්න දෙන්න. අර මේ අපි දුරට ගෙනියනවනේ අර මේ මූඩිය ගලවන්න නැති විදියට
என்ன
නෑ, එහෙම වැස්සනේ දැන් අවුවට තමයි පුපුරන්නේ.
මේ
අවුව සැරවට ආවම
வாங்கி கொண்டு தேவைப்படும்
බොකේගේ බෝතල් වඩිකුමෝ තේන් බෝතල්.
சொல்லல, அது வடிக்கும். ஹீட் தானே
இல்ல இது இப்ப அவ சொல்றா ஹீட்டில் என்ன படிக்காண்டு.
வைக்க, அதை ஹீட்டுண்டா வடிக்கும்.
ඒකනේ ඔහොම වලින් එන්න එපා නේ.
ආ
බිස්නස් එකක් කරන්න එන්න එපා කිව්වා.
ආ ආ
එහෙම අවුලක් නෑ, ගෙනියන්න. පුපුරන්නේ අවුව සැර නෑනේ.
ඔයා මෙහෙම තමයි කතා කරන්න ඕනේ කට්ටියත් එක්ක. එතකොට තමයි ඔයාට බිස්නස්.
ඉතින් මං කතා කරනවා.
நான் உதுல சும்மா இதுல வந்து நிக்க கூப்பிட்டு அவ்வளோ கூப்பிட்டு கதைப்போம்.
ඔව්. හවස් වෙනකොට මල්ලි සෙනඟ ටිකක් ඉන්නවා.
ඉන්නවනේ.
ඔව්. අර අසපුව යන අය. ගොඩක් නැහැ.
அந்த மருந்து தேவையில்லை, இந்த தேவைப்பட்டால் தேவைப்படும்.
මරද තව තේන් සුපර් ඔව්.
அந்த ஆயுர்வேத மருந்துகளுக்கு தச்சு தேவை தேவைப்படும் குழச்சி சாப்பிட்றது.
දැන් බිස්නස් එකක් හම්බුණානේ.
ඔව් අනේ.
අපි එහෙම තමයි.
ඒකනේ. එහෙම ඉන්න එපැයි.
යාපානයේ මිනිස්සු හොඳයි.
එයා නේද කියන්නේ මට කලින් සැරේ කියලා නම්බර් ඉඳන් දීලා ගිය කොල්ල සෙට් එකක් ඇවිල්ලා කතා කරලා එහෙම තිබුණා.
ආ. කොහොම?
ஆ
හරියන අපි යනවා නේද?
හරි මල්ලි, හරි පරිස්සමෙන් යන්න.
කවුද දුවද?
ආ.
ආ. යනවා ඈ.
හරි.
சரியா, thank you.
ආය ආවම එන්න.
நான்
எந்த போத்து பெருசு? இது கொஞ்சம் பெருசா கிடக்கு.
இடத்தை பத்தி உருட்டி கொண்டு போக வாக்கல.
யோசிச்சு பாரு, இப்ப இறங்கிக்க நம்ம.
ஸ்பீடாக போகிறோம், வேற எங்கே கஷ்டமாக போகிறோம். அதே மாதிரி தானே இப்போ வாகனங்களுக்கு
அப்படின்னு இறங்க சுவம். ஓகே, அப்படியே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்து எங்களுக்கு தேவைக்குரிய மாதிரி வந்து ஒரிஜினல் தேனுன்னு சொல்லி தந்திருந்தாங்க அந்த அக்கா.
சுகமான வாகனங்கள் ஓடுற கஷ்டம்.
அதை வந்து வாங்கிட்டு போகிறோம். எங்கன்னா சில இடங்களில் வந்து உண்மைக்குமே வந்து வாங்குறது வந்து ஒரு சீனி பானியாக இருக்கும். அது எங்களுடைய மருத்துவ தேவைகளுக்கண்டு நாங்கள் நினைச்சு வாங்கி கொண்டு வர்றது. வாங்கி கொண்டு வந்தாலும் அதில் வந்து எந்த விதமான ஒரு பிரயோசனமுமே இருக்கிறதும் இல்லை. அது வெறும் சீனி பானியாகவே இருக்கும். அதையும் வந்து நாட்டில் வந்து கொண்டு வருவாங்க, ஊருக்குள்ளெல்லாம் கொண்டு வந்து கொண்டு வந்து விற்பாங்க. சரியான குறைஞ்ச விலையிலெல்லாம் விற்பாங்க தங்களுடைய பிஸ்னஸுக்காக, அந்த சீனி பானியை இதன்றதுக்காக சரியான ஒரு இதாக இருக்கு. சரி, அப்படியே நாங்கள் இப்போ எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இடத்துல நின்று இப்படி சாப்பிட்டுட்டு அப்படியே இப்போ நாங்கள் வந்து சீரியா நோக்கி போய் கொண்டிருக்கிறோம். நாங்கள் சீரியா நோக்கி போகிற பாதையை வந்து பாருங்க. இந்த சீரியாவுக்கு போகிற இடத்துல ஹோட்டல் எடுத்து அங்கே தங்கிட்டு தான் அடுத்த நாள் தான் எங்களுக்கு போகக்கூடிய மாதிரி இருக்கும். பாதையை பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. இந்த பாதை வந்து எல்லாம் ஃபுல்லாக போட் போட்டிருக்காங்களே, என்ன வளைவு அது இதுன்ற மாதிரி தான் ஃபுல்லாகவே போட் போட்டிருக்காங்க. சரியான ஒரு பயங்கரமான ஒரு இதில் இருக்குது. இன்னும் நாங்கள் போகிறது வந்து சரியான மழையாக இருக்கிறபடியால் இந்த இடங்கள் எல்லாம் நின்று இறங்கி பார்த்தா உண்மையிலேயே வந்து ஒரு நல்லா இருக்கும், ஒரு என்ஜாய் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். அப்படி இருந்தும் நாங்கள் வந்து அப்படியே ஒரு வீடியோவை வந்து அப்படியே கவர் பண்ணி கொண்டு போகிறோம். அதாவது வந்து இங்கே வீட்டை வந்ததுக்கு பிறகு தான் இந்த வீடியோ வந்து இதில் வந்து நான் வாய்ஸ் கொடுத்துட்டு இருக்கிறேன். இடங்கள் உண்மைக்குமே வந்து வேறு லெவலில் இருக்குது. இப்போ நீங்கள் இந்த இடத்துக்கு வராட்டிலும் நீங்கள் உங்களோட வீட்டில் இருந்து இப்படியே இந்த இடங்களை வந்து காணக்கூடிய மாதிரி இருக்கும். என்ன அது வந்து தான் பார்க்க முடியாத ஒரு சூழ்நிலையிலே நிறைய பேர் வந்து இருப்பாங்க. அப்படி இருக்கும் பொழுது நாங்கள் போனாங்கள் போயிட்டு நாங்கள் நின்று எடுத்து போடுற வீடியோ வந்து நீங்கள் வந்து வீட்டில் இருந்து பார்க்குறது வந்து ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குமென்றதை நான் நம்புகிறேன். அந்த வகையில் இது ஒரு உங்களுக்கும் ஒரு நல்ல ஒரு நல்ல ஒரு காட்சியாக இருக்குமென்று நினச்சிக்கொண்டு இந்த வீடியோ வந்து எடுத்துக்கிட்டு இருக்கிறேன். இப்போ நாங்கள் வந்து போகிற இடத்துக்கு போயிட்டு மிச்சத்தை வந்து தொடருவோம். பாருங்கள், இந்த இடம் கூட எவ்வளோ ஒரு நல்ல ஒரு பெரிய ஒரு காட்சியாக இருக்குது.
சுயமொழி ம மலை அது.
அப்படியே வந்து அங்கே ரெண்டு பக்கமும் ஆறால் சூ சூழப்பட்டது மாதிரி ஒரு பக்கம் ஆறு, மற்ற பக்கம் வந்து காடு, மேல் வானம் வந்து தொடுவையாக நிற்கிறத வந்து பார்க்க உண்மையாகவே நல்ல அமைப்பாக இருக்குது. இந்த காட்சியும் பார்க்க உண்மையாக நல்ல ஒரு கண்ணுக்கு நல்ல ஒரு விருந்தளிக்கிற மாதிரி இருக்குது.